நம்முடைய வாழ்வில் நமக்கு தொடர்ந்து நன்மைகள் செய்பவர்களிடம் நாம் அன்பும் நன்றி உணர்வும் விசுவாசமும் வெளிப்படுத்துவதை தவறினோமானால், அதாவது நெறியோடு வாழ தவறினோமானால், அவர்கள் செய்யும் நன்மைகளும் படிப்படியாக குறைந்து முடிவில் நன்மைகள் செய்வது முழுவதுமாக தவிர்த்து விடுவது போல, நம்முடைய உடல் மற்றும் உறுப்பு இளமை காலங்களில் இருக்கும் ஆரோக்கியம் மற்றும் உழைப்புக்கு கொடுக்கும் சக்தியானது படிப்படியாக குறைந்து குறுகிய காலத்திலே உடல் மற்றும் உறுப்புகள் தளர்ந்து, அதாவது சீர்கெட்டு மரணம் அடைந்து விடுகின்றோம். அதே நாம் ஒழுக்க நெறியோடு வாழ்ந்து உடல் மற்றும் உறுப்புகளுக்கு உளமாற நன்றி உணர்வு வெளிப்படுத்தினோமானால் மிக ஆரோக்கியமாகவும் வாழ்க்கையில் பல சாதனைகளை சாதிக்கவும் இந்த உடல் மற்றும் உறுப்புகள் துணை செய்யும். எடுத்துக்காட்டு, கைவலி, கால்வலி, முதுகுவலி, பல்வலி, வயிற்றுவலி, தலைவலி என பல வலிகள் ஏற்பட்டாலும் முகவலி என்று யாருக்கும் உண்டாவது இல்லை. காரணம், தினம் தினம் கண்ணாடிக்கு முன்பு நம்முடைய முகத்தை நம்மை அறியாமலே நேசிப்பதாலே, அதாவது நன்றி உணர்வு வெளிப்படுத்துவதாலே முகவலி உண்டாவதில்லை. அதுபோல நம்முடைய உடல் மற்றும் உறுப்புகளுக்கும் நன்றி உணர்வை வெளிப்படுத்தி நேசிக்க பழகினோமானால் உடல் ஆரோக்கியம் மற்றும் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் அடைய இவ்வுடலானது துணை செய்யும். ஊக்கம், திருமந்திரம் மற்றும் திருவருட்பா சில பாடல். உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தே உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன். உடம்பிலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேனே. உடம்பாரழியில் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானமும் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே.
உடம்பு வரும் வகையறியீர் உயிர் வகையை அறியீர். உடல் பருக்க உண்டு நிதம் உறங்குதற்கே அறிவீர். மடம் புகும் பேய் மனத்தாலே மயங்குகின்றீர். மனத்தை வசப்படுத்தீர் வசப்படுத்தும் வழித்துறை கற்றறியீர். இடம்பெறு பொய் வாழ்க்கையிலே இன்ப துன்பம் அடுத்தே எண்ணி எண்ணி இளைக்கின்றீர் ஏழை உலகீரே. நடம்புரியன் தனித்தந்தை வருகின்ற தருணம் நன்னியது நன்னுமினோ புண்ணியம் சார்வீரே, புண்ணியம் சார்வீரே. அச்சையும் உடம்பையும் அறிவகை அறியீர். அம்மையும் அப்பனும் ஆர் என தெரியீர். பச்சையும் செம்மையும் கருமையும் கூடி பழித்த உம் வாழ்க்கையில் பண்பொன்றும் இல்லீர். பிச்சையிட்டுண்ணவும் பின்படுகின்றீர். பின்படும் தீமையின் முன்படுகின்றீர். இச்சையில் கண்மூடி எச்சுகம் கண்டீர். எத்தூணை கொள்கின்றீர் பித்துலகீரே. இச்சையில் கண்மூடி எச்சுகம் கண்டீர். எத்துணை கொள்கின்றீர் பித்துலகீரே. எத்துணை கொள்கின்றீர் பித்துலகீரே.